கண்ணா கண்ணா ஓடி வா, உன்னி கண்ணா ஓடி வா, ஓடக் குழலில் பாடி வா, உன்னி கால் கொண்டோடி வா. கண்ணா கண்ணா ஓடி வா, உன்னி கண்ணா ஓடி வா. தேவ தேவகி பாலனாய், தேவர்க்கெல்லாம் தேவனாய், தேவி ருக்மணி லோலனாய், தேன்மொழி பேசும் கண்ணனாய். கண்ணா கண்ணா ஓடி வா, உன்னி கண்ணா ஓடிவாய். அழகாய் தலையில் கொண்டையும் அதனில் சூடிய பீலியும் கைகளில் கங்கணம் வீசியே அஞ்சனம் எழுதிய கண்ணுமாய். கண்ணா கண்ணா ஓடிவா, உன்னி கண்ணா ஓடிவா. உரலில் கட்டிய பாலகனாய், உலகை அளந்த மாயனாய், உத்தமிராதாலோலனாய், உள்ளம் மகிழ ஓடிவா. கண்ணா கண்ணா ஓடிவா, உன்னி கண்ணா ஓடிவா. ஓடக் குழலில் பாடிவா, உன்னி கால் கொண்டோடிவா. கண்ணா கண்ணா ஓடிவா, உன்னி கண்ணா ஓடிவா.